Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் கறிவேப்பிலையின் கணக்கற்ற நன்மைகள். உணவுக்கு மணமூட்டும் பொருளாகவே பொதுவாக கருதப்படும் கறிவேப்பிலை கணக்கற்ற மருத்துவ குணங்களை கொண்டிருக்கின்றது. அதனால்தான் நாட்டு மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் கறிவேப்பிலை அதிகம் பரிந்துரைக்கப்படுகிறது. கறிவேப்பிலையில் அறுபத்து மூன்று வீதம் நீரும் பதினெட்டு தசம் ஏழு சதவீதம் மாச்சத்தும் ஆறு தசம் நான்கு சதவீதம் நார்ச்சத்தும் ஆறு தசம் ஒரு சதவீதம் புரதமும் நான்கு சதவீதம் தாது உப்புக்களும் ஒரு சதவீதம் கொழுப்பும் இருக்கின்றன. சுண்ணாம்புச்சத்து, மக்னீசியம், இரும்புச்சத்து, தாமிரச்சத்து, குளோரின், ஆக்சாலிக் அசிட் போன்றவையும் கறிவேப்பிலையில் உள்ளன. கறிவேப்பிலையை பச்சையாகவோ அல்லது யூஸ் போல தயாரித்தோ சாப்பிடலாம். நாம் சாப்பிடும் உணவுகள் செரிமானம் ஆகாமல் இருந்தால் கொழுப்புக்கள் படிந்து தொப்பை ஏற்படும். கறிவேப்பிலையை தினமும் காலையில் சிறிதளவு உட்கொண்டு வந்தால் கொழுப்பை கரைப்பதுடன் உடல் செயலில் மாற்றத்தையும் அதிகரிக்கும். கறிவேப்பிலை உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுகிறது. எனவே உடல் எடை அதிகரிப்பை தடுக்கிறது. கெட்ட கொழுப்புக்களை எரிக்கும் பொருள் கறிவேப்பிலையில் அதிகம் உள்ளது. எனவே கொலஸ்ட்ரால் பிரச்சனையால் அவதிப்படும் நபர்கள் இதை தினமும் காலையில் உட்கொண்டு வரலாம். கறிவேப்பிலையில் இரும்பு மற்றும் பாலிக் அசிட் அதிகம் உள்ளதால் உடலில் அனைத்து பாகங்களுக்கும் சீராக ஆக்சிஜன் கிடைக்க வழிவகை செய்கிறது. அதன் மூலம் உடலில் இரத்த அணுக்கள் குறைந்து விடாமல் பாதுகாக்கிறது. இதில் ஆன்டிபாக்டீரியா மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளதால் சருமத்துக்கு பொலிவை கொடுக்கிறது. கறிவேப்பிலையை பேஸ்ட் போல அரைத்து அதனுள் மஞ்சள் சேர்த்து பருக்கள் உள்ள இடத்தில் தடவினால் பருக்கள் மறைந்துவிடும். கறிவேப்பிலையை அதிகமாக உட்கொள்ளும் போது ரோமத்தின் கருமையும் காக்கப்படும். இரத்தத்தில் சர்க்கரை அளவை கருவேப்பிலை குறைப்பதால் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது மிகவும் ஏற்றதாகும். அவர்கள் உணவில் கறிவேப்பிலையை தாராளமாக சேர்த்துக் கொள்ள வேண்டும். இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் கறிவேப்பிலையின் கணக்கற்ற நன்மைகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.